நாம் இன்னைக்கு முள்ளங்கி வச்சு பச்சடி தான் பண்ண போகிறோம். பச்சடி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு பேன் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து வறுத்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு முள்ளங்கியை தோல் சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முள்ளங்கி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். முள்ளங்கி நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முள்ளங்கியும் வெங்காயத்தையும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முள்ளங்கி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச பருப்பை சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட முள்ளங்கியும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்து வந்தாச்சு. அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிருக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து பச்சடியில் ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்டான முள்ளங்கி பச்சடி ரெடி. இந்த பச்சடியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.